Puduvai Amirtha Kural மெய்யன்பர்களே, ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் என்று சொல்வதைப் போல ஒரே நாளில் இரண்டு சித்தரை பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைத்தது. சித்தர் கோயிலை விழுப்புரம் மாவட்டம் மரக்காண வட்டம் கீழ்புத்துப்பட்டு கிராமத்தில் உள்ள நம்முடைய ஸ்ரீ லட்சுமண சுவாமி சித்தர் ஆலயத்திற்கு சென்றோம். குரு பூஜை என்று கேள்விப்பட்டோம். இங்கே இருக்கிற இந்த போஸ்டரை பார்த்தாங்க நான் அந்த குரு பூஜைக்கு போனேன். மகா குரு பூஜை நடந்தது. அந்த மகா குரு பூஜைக்கு சென்றோம். ஆனால் அந்த குரு பூஜை நடக்கிற இடத்திலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் தொலைவில், அது விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் நம்முடைய வில்வநத்தம் என்ற கிராமம் இருக்கிறது. அதில் என்னுடைய உறவினர்கள், என்னுடைய தாத்தா பாட்டியெல்லாம் வாழ்ந்த ஊர். இன்னும் சொல்லப்போனால் அது எங்கள் ஊர் தான். ஆகவே அந்த ஊருக்கு சென்று சிறிய குட்டை என்று சொல்வார்கள், குளம், அந்த குளத்திலே நீராடி அதன் பிறகு சித்தரை வணங்கு என்று சொன்னார்கள். ஆகவே இந்த குளம் சிறிய குளம்தான், ஆழம் அதிகமாக இருக்காது. அந்த குளத்திலே
இதுக்கப்புறம் எடுத்துக்கலாம்.
குளித்துவிட்டு சித்தரை பார்த்தேன். அவர் ஒரு கிறிஸ்தவர். சொல்லுகிறேன், அந்த ஆலயத்தை பார்க்கின்ற போது சொல்லுகிறேன், நமச்சிவாய் என்று சொல்லி 3 முறை அப்புறங்க இப்படி தான் வந்து குளிச்சுட்டு போகணும்னு சொன்னாங்க. சரிங்க, தைரியமாக இறங்கி குளத்திலே குளித்து விட்டு, இது ஒரு ஆச்சரியம் என்னவென்றால், இந்த சித்தர் கோணிக்கட்டி சித்தர் ஒரு கிறிஸ்தவர். ஒரு கிறிஸ்தவ மதத்தில் பிறந்து இராணுவத்திலே பணியாற்றி அவருக்கு ஏதோ ஒரு அசீரி தென்பட்டது, இந்த ஊருக்கு வந்து விட்டார் என்று சொன்னார்கள். ஆகவே நல்லா அந்த ஸ்விம்மிங் பூல் மாதிரி ஒரு நீச்சல் அடித்து சித்தரையும் பார்த்த போல இருந்தது. உடம்புக்கும் நல்ல பயிற்சியாக இருந்தது, நல்லா அட்டகாசமாக இருந்தது. ஆனால் நீச்சல் தெரியாதவர்களெல்லாம் இதில் நீச்சல் அடிக்கக்கூடாது. ஆகவே அதை குளித்து விட்டு நேராக புனித நீராடி என்று சொல்வார்களே, அதுபோல் புனித நீராடி விட்டு அந்த சித்தருக்கு ஈர ஆடையோடு சென்றால் நல்லது என்று சொன்னார்கள். அதையும் மனதிலே வைத்து கொண்டு மீண்டும் சுத்தமாக முழுகிவிட்டு அங்கிருந்து ஒரு அரச மரம் அடியில் ஏதோ காளிங்கர் சிலை இருந்தது. உடனே அங்கே தான் சித்தர் வந்து தபம் செய்த இடம் என்று சொல்கிறார்கள். ஆகவே அங்கு அதையும் வணங்கிவிட்டு அங்கிருந்து இதாங்க சித்தர் கோயில். ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள், வில்வநத்தம் கோணிக்கட்டி சித்தர் என்று. ஆகவே இங்கிருந்து தவம் இருந்தார் என்று சொல்கிறார்கள். புதுச்சேரி ஒரு கிறிஸ்துவ மதத்தைச் சேர்ந்த ஒருவர் இராணுவத்திலே சென்று பணியாற்றி அதன் பிறகு சித்து வேலைகள் அவருக்கு தோன்றியது. வில்வநத்தம் என்ற கிராமத்தில் வந்துவிட்டார். சித்தராக ஆகி ஜீவசமாதி ஆன இடத்திற்கு இப்போது செல்ல இருக்கிறோம். குளம் அருகே உள்ளது ஜீவசமாதி. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே என்று அவரை சிந்திப்பதற்காக அந்த இடத்திற்கு செல்ல இருக்கிறோம். நம்முடைய கோணிக்கட்டி சித்தர் இவர்தான். சிறிய ஆலயம், ஆனால் ஜீவசமாதி 1951 ஜீவசமாதி ஆகியிருக்கிறார் சித்தர். சித்தரை கதவு பூட்டியிருந்தது. அதுக்கு நேரம் இருக்கிறது, காலம் இருக்கிறது, திறப்பார்கள். அதுக்குள்ளே நாம் வணங்கி விட்ட காரணத்தினால் அந்த ஒரு கேப் வச்சுக்கிறாங்க பாருங்கள், அது வழியாக சித்தரை பார்த்தோம்.
குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம். ஓம் ஞானபிரகாச கோணிகட்டி சித்தர் குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம். உலகெங்கும் வாழ்கின்ற பக்தர்களே, சித்தர் நன்றாக அருள் புரியக்கூடிய சித்தர். இது சிற்றூரிலே நம்முடைய வில்வநத்தம் கிராமத்தில் இருக்கிறது. எல்லோரும் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆகவே வேண்டியதை தரக்கூடிய அற்புதமான சித்தர். அந்த சித்தரை நாம் மனதார வணங்குவோம். சிறப்பு. வணக்கம். இந்த கோணிக்கட்டி சித்தரை வணங்கிவிட்டு எதிரிலே மாரியம்மன் துரௌபதி அம்மன் ஆலயம் இருக்கிறது. இந்த மாரியம்மனையும் துரௌபதி அம்மனையும் வணங்குவதற்காகத்தான் இங்கே வந்திருக்கிறார். வடநாட்டிலிருந்து புதுச்சேரியைச் சேர்ந்த கிறிஸ்துவ மதத்தைச் சேர்ந்த ஞானப்பிரகாச சுவாமிகள் அப்புறம் கோணிக்கட்டி சித்தராக மாறியிருக்கிறார். இந்த எதிரிலே இருக்கிற துரௌபதி அம்மன், ஏழமாரியம்மன், அந்த மாரியம்மனை வணங்குவதற்காகத்தான் இங்கே வந்திருக்கிறார். ஆகவே அந்த ஆலயத்தை, சிறிய ஆலயத்தை பார்க்கிறோம். அதன் பிறகு பக்கத்திலே ஒரு சிறிய பாருங்கள் இயற்கை சின்ன ஆலயம்தான், சக்தி வாய்ந்த ஆலயம். அதே போல் பக்கத்திலே மூங்கில் இருக்கிறது. இயற்கை வளத்தோடு அமர்ந்திருக்கிற இந்த காட்சியெல்லாம் பார்த்துவிட்டு மீண்டும் நம்முடைய சித்தரை வணங்கிவிட்டு அதன் பிறகு அங்கே ஒரு முருகர் கோயில், சிறிய கோயில் தான் இருக்கிறது. எல்லாவற்றையும் பார்த்து வணங்கி சிறப்பு பெற்றோம். இது வில்வநத்தம் கோணிக்கட்டி சித்தர் ஆலயம், மாரியம்மன் ஆலயம், திரௌபதி அம்மன் ஆலயம். அது பக்கத்தில் ஒரு கொட்டாரம் இருக்குது பாருங்கள், அதுதான் முருகர் கோயில், சின்ன கோயில், முருகர் கோயில். அற்புதமான நேரலையில் உங்களோடு சூரிய பகவானையும் வணங்கி பக்கத்தில் இருக்கிற முருகன் ஆலயம், வேல் மட்டும் இருக்கிறது, சிறிய கொட்டகை, அதையும் வேலை பார்த்து வணங்கிவிட்டு சிறப்பாக இருந்தது. சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம், தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்யை தர செய்த நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே என்று சொல்வதைப் போல முத்தை திரு பத்தி திருநகை அத்திக்கிற சத்தை சரவண முத்துக்கொரு வித்துக்கொரு என ஓதும் என்று அருணகிரிநாதர் பாடிய வேலை வைத்து பாடியிருக்கிறார். அந்த வேல் அற்புதமான வேல் அங்கு வைத்திருக்கிறார்கள். அதையும் பார்த்துவிட்டு சிறப்பாக ஒரு சித்தரை வணங்கினோம். சிறப்பாக இருந்தது. இந்த சித்தரை வணங்கிவிட்டு அதன் பிறகு புத்துப்பட்டுக்கு வந்துவிட்டோம். குரு பூஜை இது எங்கே இருக்குதுன்னா, விழுப்புரம் மாவட்டம் கீழ்புத்துப்பட்டு கிராமம் மஞ்சினீஸ்வரர் ஆலயத்தின் பின்புறம் எழுந்தருளியுள்ள அருட்குருநாதர் மகான் ஸ்ரீ நம்முடைய லட்சுமண சுவாமி மகா குரு பூஜை அழைப்பிதழ். மகா குரு பூஜை அழைப்பிதழ் அந்த போஸ்டரை பார்த்து முதல்ல பார்த்து அதை பார்த்துட்டு இங்கே வந்து சென்றோம். சிறப்பான அபிஷேகம் எல்லாம் நடந்தது. அதெல்லாம் கலந்து கொண்டு பார்த்து பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், வாசனை திரவியங்கள் அபிஷேகம், அபிஷேகத்தூள் அனைப்பு அபிஷேகம், இளநீர் அபிஷேகம் எல்லாம் சிறப்பு. அதன் பிறகு அலங்காரம், அதன் பிறகு கலசம் வைத்து பூஜை, இதெல்லாம் ஒவ்வொன்றாக பார்க்க இருக்கிறோம். இவர்தாங்க நம்முடைய லட்சுமண சுவாமி சித்தர். பழங்கள் ஒரு ஏகசாலை தான் இந்த பூரணாகுதின்னு சொல்லுவாங்கள்ல, கடைசி நிறைவு வேள்வி. தமிழால் மந்திரம் ஓதினார்கள், அது ரொம்ப பிடித்திருந்தது. நிறைவு வேள்வியை பார்க்கிறோம். அது வைத்தவுடன் யாகசாலை பிரகாசமாக எரிந்தது யாகம் குண்டத்திலே. உடனே அந்த கலசத்திற்கு அந்த சக்தியை ஊட்டுகிறார். அதையும் பார்த்து யாகசாலையிலே பார்ப்பது ரொம்ப மகா புண்ணியம் என்று சொல்வார்கள். குரு பூஜையிலே கலந்து கொண்டோம். இரண்டு சித்தர்களை பார்த்த மகிழ்ச்சி எனக்கு எல்லையில்லாமல் இருந்தது. அந்த காட்சியை உங்களுக்கு காட்சிப்படுத்த விரும்பினேன். இந்த சிவ மூலம் அடித்து கொண்டிருந்தார்கள். தேவாரம் திருவாசகம் ஓதிக்கொண்டே இருந்தார்கள். யாகசாலையிலே வேத மந்திரங்கள் தமிழிலே ஓதப்பட்டது. அதையெல்லாம் பார்த்து பரவசமடைந்தோம். அங்கே தாய்மார்கள் பூக்களை கூடை கூடையாக பூவை மாலை கட்டிக்கொண்டே இருந்தார்கள். ஒரு சிறிய சிலைதான் அந்த லட்சுமணசாமி சித்தர் லிங்கம் ஒன்று இருந்தாலும் நிறைய பூ மாலையை அவர்களுக்கு சாத்த வேண்டும் என்று எல்லோரும் அமர்ந்து கொண்டு மாலை கட்டுகிறார்கள். அதே போல் நெய் தீபம் ஏற்றுகிற இடத்தை பார்த்தோம். சிறப்பானது ஒரு சித்தர், இரண்டு சித்தரை பார்த்தோம். பாருங்கள், மறுபடியும் மீண்டும் அபிஷேகம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இளநீர் அபிஷேகம், பால் தயிர் வாசனை திரவியங்கள், இளநீர் அபிஷேகம், இதெல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தது. அதையெல்லாம் பார்த்து உண்மையிலே பஞ்சாமிர்த அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், அதன் பிறகு அதையெல்லாம் பார்த்துவிட்டு சுடர் விட்டு எரிகிற அந்த ஜோதியை, லிங்க நந்தியை மீண்டும் யாகசாலை பக்கம் வந்தோம், பார்த்தோம். இதெல்லாம் ஒரு சிறிய இடம்தான். அதை பார்த்துவிட்டு மீண்டும் சித்தரை பூஜை செய்கிறார்கள். ஒவ்வொரு பால் ஊற்றி அபிஷேகம்னு ஒரு பூஜை. இவர் தாங்க முக்கியம். அந்த கரையாம்புத்தில் வந்து ஜீவசமாதி ஆனார் என்று சொல்கிறார்கள். ஆகவே அந்த கரையான்கள் அந்த புத்தை பத்திரமாக பாதுகாக்கிற ஒரு வேலியை போட்டு வைத்திருக்கிறார்கள். ஆகவே சித்தர் அதை போர்டு எழுதி வச்சுக்கிட்டு பாருங்கள், கரையான்களால் பாதுகாக்கப்பட்டு வரும் லட்சுமண சுவாமி சித்தரின் அபூர்வ காட்சியாம். கரையான்களால் பாதுகாத்துவது தான் இந்த சித்தர் அபூர்வ காட்சியை கரையான்கள். அப்புறம் அந்த அன்னதானத்துக்கு ஏற்பாடு செய்தார்கள். அதையும் பார்த்தோம். நிறைய அறுசுவை உணவு, வடபாயத்தோடு அன்னம்பாளிப்பு வந்த அத்தனை அத்தனை பேருக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதையும் பார்த்தோம். ஒரு சிறிய புத்துப்பட்டு காடு உங்களுக்கு தெரியும், மஞ்சுனீஸ்வரர் ஆலயத்திற்கு பின்புறம் இருக்கிறது. விநாயகர் கோவிலுக்கு செல்வீர்களே, அது பக்கத்தில் இருக்கிறது. யாகசாலை மீண்டும் பார்த்து இறுதியாக பூஜை செய்கிறார்கள். இதாங்க அங்கே ஒரு சின்ன குளம், இங்கேயும் ஒரு குளம் இருக்குது பாருங்கள், சின்ன குளம். அதே போல் அந்த பனை மரத்தில் நம்முடைய லட்சுமண சுவாமி சித்தருடைய ஆற்றல் இருக்கிறது என்று எல்லோரும் அங்கு போய் வணங்குகிறார்கள். அந்த பனை மரத்தை பார்க்கிறோம். இப்பொழுது கடம் சொல்லுவாங்களே, கலசம் புறப்பாடு நடைபெறுகிறது. முதலிலே விளக்கை ஏற்றி தாய்மார்கள் செல்கிறார்கள். அதன் பிறகு கலசத்தை யாகசாலையிலிருந்து எடுத்து சிவனடியார் எடுத்து தர அங்கே முக்கிய நபர்கள், அந்த கோயிலுக்காக பூஜை செய்கிற நபர்கள், அவர்கள் வந்து அந்த கலசத்தை தலையிலே சுமந்து கொண்டு வருகிறார்கள்.
சித்தருக்கு அபிஷேகம், அதான் குரு பூஜையுடைய யாகசாலை வைத்து அந்த அபிஷேகத்தை செய்து நிறைவு செய்வார்கள். அதை பாருங்க, எல்லோரும் அதை வணங்குகிறார்கள். அந்த கரையான் பாதுகாக்கப்பட்ட சித்தர் உருவத்தை எல்லாம் நமச்சிவாய் நமச்சிவாய் என்று சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். சிறப்பான ஒரு சித்தர். இரண்டு சித்தர்களை பார்த்த மகிழ்ச்சி எனக்கு. எல்லாம் சிவாய நம சிவாய நம என்று சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். அற்புதமான சித்தர். கலச அபிஷேகம் செய்து தீப ஒளி காட்டப்பட்டது. அப்பேற்பட்ட சித்தர் லட்சுமண சித்தர் நிறைய நோய் நொடிகளை தீர்க்கக்கூடியவர். இது விழுப்புரம் மாவட்டம் கீழ்புத்துப்பட்டு என்ற இடத்தில் மஞ்சுனீஸ்வரர் ஆலயத்திற்கு பின்புறம் இருக்கிறது லட்சுமண சுவாமி சித்தர். ஆகவே அந்த குரு பூஜையிலே கலந்து கொண்டு மகான் லட்சுமண சுவாமியை தரிசனம் செய்கிற பாக்கியத்தை பெற்றோம். இன்று இரண்டு சித்தர்களை பார்த்த மகிழ்ச்சியில் இருக்கிறோம். தெரியவில்லை, இந்த வாரம் முழுக்க, இந்த மாதம் என்று சொல்லலாம், இந்த மாதம் முழுக்க வெறும் சித்தர்களை பார்க்கக்கூடிய நிகழ்வு நடைபெறுகிறது. அதுவும் ஒரு சிறப்பு என்று நினைத்து கடைசியிலே அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாரம் நடைபெற்றது. நீங்கள் அத்தனை பேரும் நேரம் கிடைக்கின்ற போது புதுச்சேரிக்கு வருகின்ற போது கிழக்கு கடற்கரை சாலையாக பயணம் செய்தால் மஞ்சுனீஸ்வரர் ஆலயத்துக்கு பின்புறம் உள்ளது லட்சுமண சுவாமி சித்தர். நன்றி, வணக்கம்.